Double tap to activate.
Hi, இது பார்வையற்ற பாவையின் குரல். என்னோட வீடியோ பார்த்துட்டு நீங்கள் யோசிச்சிருப்பீங்க தானே, எப்படி பார்வையில் வீடியோ போடுறான்னு சொல்லி நீங்கள் யோசிச்சிருப்பீங்க தானே. அதனால தாங்க நான் இன்றைக்கி ஃபுல்லாக ரெக்கார்ட் பண்ணதை உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். என்னென்னா, நான் என் ஃபோனில் டாக் பேக் யூஸ் பண்ணுறேன். அதில் வந்து நான் ரெக்கார்டில் என்ன பேசுகிறேனோ அதை சேவ் பண்ணி வச்சிருவேன். வச்சதுக்கப்புறமா என் பொண்ணு வந்ததுக்கப்புறம் அதுக்கேற்ற மாதிரி நான் டைட்டில் வச்சு நான் போஸ்ட் பண்ணுவேன். இப்படி தான் நான் வீடியோ போட்டுட்ருக்கேங்க. ஏன்னா என்னாலையும் மொபைல் ஃபோன் யூஸ் பண்ண முடியுது அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கை வரும். எனக்கும் நான் யாருக்காவது ஃபோன் பண்ணி பேசணும் அப்படின்னு சொன்னால் என்னாலையும் பேச முடியும். ஒரு எமர்ஜென்சினா கூட எனக்கு ஃபோன் பண்ண தெரியாது. ஸோ நான் வந்து ஃபோன் பண்ணி பேசிக்க முடியும். அப்புறம் என்னென்னா, யூடியூப் கூட உங்களோட என்ன கனெக்ட் பண்ணிக்க முடியும். நிறைய யூடியூப்பில் வந்து நான் கமெண்ட்ஸ் படிக்க முடியுது. ஸோ இப்படி தாங்க நான் வீடியோ போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். இதெல்லாம் சொல்லி கொடுத்தது எனக்கு ஒரு இடம் இருக்குங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் அங்கே என்ன சொல்லி கொடுத்தாங்க, அங்கே நான் எப்படிலாம் ஹாப்பியாக இருந்தேன்றதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். மறக்காமல் என்னோடய வீடியோக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவு எனக்கு ரொம்ப முக்கியம். ஸோ என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. டடா.
Done.